அட்டகாசமான சுவையில் nandu gravy recipe தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நல்ல காரசாரமாக சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதும் ரொம்பவே சுலபங்க. வீட்டில் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி செய்ய சொல்லியும் கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ருசியாக இருக்கும். நீங்களே இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மறக்காமல் அம்மாடி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. நண்டு மசாலாவுக்கு மிளகு பூண்டு இது ரெண்டும் தாங்க நம்ம அதிகமாக சேர்க்கணும். அப்போ தான் சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இது லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. அதே சமயம் கருக விடாமையும் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஐம்பது பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. எந்த அளவுக்கு பூண்டு அதிகமாக சேர்க்குறீங்களோ சுவை அந்தளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஐம்பது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா நிறம் மாறி வதங்கி வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு பெரிய சைஸ் ப தக்காளியை இது போல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு மூணு நிமிஷத்துக்கு மிதமான தீயில நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக பே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட வேண்டாம். இது போல் கொரகொரப்பாக இருக்கட்டும். இப்போ கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே சுவை நல்லாயிருக்கும். அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறம் மாறி வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா நம்ம வதக்கிட்டு தான் அரைச்சி இருக்கிறோங்க. அதனால் ரொம்ப நேரம் வதக்கணும்னு இப்போ அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த நண்டு மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு கிலோ அளவு நண்டுக்கு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சரியாக இருக்குங்க. இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ஒன்றே கால் டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கிலோ அளவுக்கு நண்டை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கலந்து விடுங்க. நண்டில் எல்லா மசாலாவும் நல்லா கலந்து வரணும்.
இப்போ இது போல் கலந்து விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும்னா தண்ணியை கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நண்டு கொஞ்சம் குழம்பாக உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஒரு ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப் அளவு கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு இது நல்லா கொதி வரட்டும். இப்போது மிக்சர் ஜாரில் கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா நண்டு வெந்துடுச்சு. இப்போ இது லேசாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. மிளகோட சுவை தான் நம்மளுக்கு காரம் அதிகமாக தெரியணும். தேங்காய் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா காரம் குறைஞ்சிருங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா மிளகுத்தூளை அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பொடியை நறுக்கின கொத்தமல்லி தூவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு இது நல்லா கொதி வரட்டும். மூணு நிமிஷம் கழித்து பாருங்கள், செம்ம டேஸ்டியான நண்டு மசாலா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.